எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகளை பேசும்போது இந்த திருமறை குர்ஆனை அல்லாஹ் வீணற்றதாக நமக்கு தரவில்லை. நாம் இன்னைக்கு இந்த குர்ஆனை ஏதோ ஒரு புத்தகமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பயான்கள் எல்லாம், சொற்பொழிவுகள் எல்லாம், இபாதத்துகள் எல்லாம் எப்படி ஆகி போச்சுன்னா கடமை, ஒரு வேலையை நம்ம செய்யணும். இது நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க ரொட்டீனான வேலை, சாப்பிட்ற மாதிரி போகணும், தொழணும், வரணும், பேசுவாங்க, கேட்கணும். அரை மணி நேரம் நல்லா இருந்துச்சு. எப்படி புதுசாக ரிலீஸ் ஆன படம் மாதிரி. இன்றைக்கி என்ன புதுசாக பேசுனாங்க, சூப்பராக பேசினார்ப்பா, சென்னையிலேருந்து வந்தார், அட்டகாசமாக பேசினார். இது இல்லை, இதுக்கு வரலை, இதுக்கு பேசவும் இல்லை. எதுக்கு பேசுகிறோம்? இந்த வார்த்தைகள் உள்ளத்துக்கு போகணும், இந்த உள்ளம் தூய்மை அடையணும். இந்த உள்ளத்தை தூய்மை செய்யறதுக்கு தான் இறை தூதர்கள் வந்து அல்லாஹ் சொல்லும் போது இபாதத்துகள் என்ன செய்யணும்னா உங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தணும். அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தலைன்னா நீ நினச்சிக்க வேண்டியதுதான், நான் நிறைய தொழுதுருக்கேன், நான் நிறைய நோன்பு வச்சிருக்கிறேன், நான் நிறைய தர்மம் பண்ணியிருக்கேன், நிச்சயமா நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் நீ நினைக்கலாம். மறுமை நாளில் அந்த மீசான் தராசு எதுக்கு தூக்கப்படும்? உன்னுடைய உள்ளத்துக்கு தான். இந்த உள்ளம் மாறிச்சா கசடுகளோடையும் அசிங்கங்களோடையும் பிறரை கெடுக்கணும்னு வாழ்ந்திய இந்த இபாதத்துகள் உனக்கு பயன் தராது. அப்படி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை குறித்து பேசும்போது ஒரு நண்பனா தேர்ந்தெடுத்தானே, எப்படி தேர்ந்தெடுத்தான்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் பயன் தராது, அதிகாரம் பயன் தராது, உன்னுடைய ஞானம் பயன் தராது, இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையற்றது. வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ் முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வ யுகீமுஸ் ஸலாத்த வ யூத்து ஸக்காத் வதாலிக தீனுல் கய்யிமா. வணக்கத்திற்குரிய ஒரு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இதுல உறுதியா நில்லுங்கிறான் அல்லாஹ். எதுல நீ உறுதியா நில்லணும்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, இதுல உறுதியா நில்லு. தொழுகையை தவிர, தர்மம் செய்யணுன்றதை தவிர உனக்கு நான் என்ன கட்டளையை கொடுத்தேன்னு நல்லா கேட்கிறான். அல் பையினா அத்தியாயத்தை எடுத்து படிச்சு பாருங்க. உனக்கு இந்த உலகத்தில் படிச்சு என்ன கட்டளை கொடுத்தேன் தெரியுமா? நீ அறிவாளி, சயின்டிஸ்ட் ஆகணும், பெரிய ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், நிறைய செல்வத்தை சேர்க்கணும்லாம் கட்டளை இல்லை. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க எதுக்காக வேண்டி படைக்கப்பட்டோம்னு. இந்த ரப்பு, இந்த இறைவனை பறைசாற்றுறதுக்கு தான் படைச்சான். இந்த தொழுகை, இபாதத்துகள், தர்மங்கள் எல்லாமே உனக்கு நான் கொடுக்கப்பட்ட கட்டளை. செத்து போனோம். முதல் கேள்வி என்ன அல்லாஹ் கேட்பான்? ஏண்டா உலகத்தில் ஒரு சின்ன பொருளையாவது கண்டுபிடிச்சாடா அப்படின்னு கேட்பானா? ஏண்டா உலகத்தில் உன் பிள்ளைக்கு ஒரு சின்ன சொத்தாவது சேர்த்து வச்சுட்டு வந்தியா அப்படின்னு நல்லா கேட்பானா? ஏண்டா ஒரு சின்ன பதவியை கூட உன்னால பெற முடியாதா அப்படின்னு நல்லா கேள்வி கேட்பான். இந்த கேள்வியெல்லாம் கேட்டால் நம்ம மெனக்கட்டுறது கரெக்ட் தான், தப்பு இல்லை. இதெல்லாம் வருவேன், என் பிள்ளைக்கு சொத்து இல்லாமல் நான் செத்து போயிட்டேன்னா நல்லா கேள்வி கேட்பானே, என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்காம நான் செத்துட்டேன்னா நல்லா கேள்வி கேட்பானே, என் பிள்ளைக்கு சின்ன ஒரு பொறுப்பை கூட வாங்கி கொடுக்காம நான் போயிட்டேன்னா நல்லா கேள்வி கேட்பானேன்னு இருந்தால் சரி. அல்லாஹ் என்ன சொல்றான்? செத்த உடனே உங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, தொழுதியா, அல்லாஹ்வுக்கு சுக்கூர் செஞ்சியா? அல்லாஹ்வுக்கு நீ கட்டுப்பட்டியா? இவ்வளவுதான். இந்த கேள்விக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நோன்பு ரமலான் இருக்கு பார்த்தீங்களா, இந்த திடலை கூட அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வச்சிருந்தாங்க? உலகமே சொல்லி தராத ஒண்ணு. சுப்ஹானல்லாஹ். பள்ளியில தானே தொழுகிறோம் எல்லா தொழுகையும். இந்த ஜும்மா என்பது எவ்வளவு பெரிய மகத்துவமிக்க ஒரு நாள். இந்த தொழுகையே நாம பள்ளிவாசல்ல தொழுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சகோதரத்துவத்தை காட்டுறதுக்கு, இதுவும் சகோதரத்துவத்தில் அடங்கும். உலகமே எப்படி இருக்குது வெளியில? கடவுளை வணங்குறதுல ஏற்றத்தாழ்வுகள், சரிசமம் கிடையாது, சகோதரத்துவம் கிடையாது. விஐபினா ஒரு லிஸ்ட், மிடில் கிளாஸ்னா ஒரு லிஸ்ட், லோ கிளாஸ்னா ஒரு லிஸ்ட், பெண்கள்னா அப்படி, ஆண்கள்னா இப்படி, இப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரையும் அழைக்கிறாங்க. நீங்க உள்ளே தொழுவுறீங்க, தப்பில்லை, வாங்க, வருஷத்துக்கு 2 தடவை வெளியில போவோம், மக்களுக்கு காட்டுவோம், நம்ம சகோதரத்துவம்னா என்னன்னு பார்க்கட்டும். ஏகத்துவத்தை வணங்கக்கூடிய மக்கள் ஒரே இறைவனை ஒரு வரிசையில நின்று வணங்குறா பார், இவர்களிடத்துல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. எந்த கசப்புகளோட போய் நின்னா அது வேல்யூவா இருக்குமா? கசப்புகள் அற்றவர்களாக, பெண்கள் மாதவிடாய் பெண்களா இருந்தாலும் பள்ளிக்கு வரக்கூடாது சுத்தம்ன்றதுனால தடை பண்ணி வச்சிருக்குத. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களும் வரணுங்கிறதுக்காக வேண்டி ஏன் விளக்கம் பெறணும். லா துஹர்ரிக் பிஹி லிசானக லி தஅஜல பிஹி இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா ஃபஇதா கரஅனாஹு ஃபத்தபிஉ குர்ஆனா சும்ம இன்ன அலைனா பயானா. இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்கிட்டு இந்த குர்ஆனை உங்களுடைய உள்ளத்துல நாம பாதுகாப்போம் நபியே, இதனுடைய விளக்கத்தை நாம தருவோம். குர்ஆனை வெறுமனே டிரான்ஸ்லேட் பண்றது இல்ல. குர்ஆன் அப்படி படிச்ச உடனே அதுக்கு அர்த்தம், அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை. விளக்கம், ஒரு வசனத்துக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படா இதை பேசினாருன்னு உலகத்துக்கு நிக்குது. படிப்பறிவு இல்லாத ஒரு மனிதர், உம்மி நபி, உம்மி சமுதாயம் எப்படா பேச முடியும் இவ்வளவு பிரம்மாண்டமா? சுப்ஹானல்லாஹ், வானத்தை பத்தி, பூமியை பத்தி, கடலை பத்தி. அப்படிப்பட்ட மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். அப்படிப்பட்ட திடல் துளை அல்லாஹ் தூதர் நம்ம காட்டி தந்தாங்க. சகோதரத்துவம் எல்லாமே நாங்க யூனிட்டா இருக்கிறோம். எங்களிடத்துல ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. கடவுளை வணங்குறதுல எங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லை, எங்களுக்கு இடையில ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லாமே ஒண்ணுடா. அவன் கால் நான் சதியா செஞ்சா அவன் கால் என் தலையில படும். அவன் என் கடையில வேலை செய்யக்கூடியவனா கூட இருப்பான். அவன் முன்னாடி வந்தா அவன் தான் முன்னாடி, அவனை ஒதுக்கிட்டு எனக்கு நீ இடம்லாம் தர மாட்டாங்க. எப்படிப்பட்ட சகோதரத்துவம் கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்ட வழிமுறைகளை நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. இதையெல்லாம் உள்ளத்தில் ஏந்தியவர்களாக, கசடுகளை நீக்கியவர்களாக, இந்த பணத்துக்காக வேண்டி, அதிகாரத்துக்காக வேண்டி, பதவிக்காக வேண்டி, அறிவுக்காக வேண்டி நம்மளுடைய மறுமையினுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விடக்கூடாது. ஷைத்தான் விளையாடுவான். இதையெல்லாம் காட்டி இதுவெல்லாம் ஒரு மாயை, நம்மளை மூளையை கசக்கிறதுக்காக வேண்டி செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பு தேடியவர்களாக, இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தியவர்களாக, நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பு வாங்கியவர்களாக, வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் ஆக்க வேண்டும் என்று கூறி என இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.